bārūkudu mawā kāwe bārūkudu mawā lua ātūrātila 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 Rātūrātila rātūrātila ātūrātila rātūrātila ātūrātila rātūrātila tē kora bō kē ēi kiri

போறப்ப வாங்க காரமும் த கமுனறி கவுளோங்கோய் காகரையா வாங்கலாம் ஏ ஒரு காரே நாம வாங்கிட்டுடா என்ன சைய انا வேலக்கு போ வாட்சி சம்பாத்து உன பாத்தா என்ன பசேது وجهதேரமே கிண்ணாடா உன பாத்தா ஒரு மாடல காரே யார கூட போனா பாத்தா நானா பின்ன ஊரு வந்து அவங்க காரே காகரையா பாத்தா என்ன பாத்தா என்னடா கட்டர் எங்கட்ட வந்து

நீ வர சொல்லு வந்து

நீல பாடாத்தீங்க நான் பாண்டிக்கு ஊக்கு கூத்து வந்து ஆனா நான் திருட வந்ததுலருந்தே அடிபட்டுட்டே இருக்குது

போனதே கட் பண்ண கட் பண்ண சேல கே மாட்டே நிச்சாடி

પરમા પરમા એ ચાલી મોડરા પરમા એ ડાબરે તેવિયા એ ડાબરે ડાબ એની તેર હું કણ પૂછતા યાર દેબ એની તેર યાર વિશે લખ્યા એડિકાચા ને એમ કેર્યું યાર વાય કી કઈ કી આડી ગયો સાઉન્ડ મત વર્દ મા દિન મેલે பாய் ஓடுங்க கரெக்ட் ஓடு கரெக்ட் வரணமா அப்போ விசிலடி மாட்டாங்க என்ன டே டபர் ரெடியா சொல்லுங்க போ என்ன மாச்சான் சிரிக்கிற அணங்கடா ஆவூதுல

ઓકાની નગરવાત ગેમ આરામ મળી એનું જેયા દે મુલવે ઓરા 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 ઓરી ઓરા ઓરા ઓરી ઓરા ઓરી ઓરા ઓરી ઓરા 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 ઓ

பாரு கணகர் கம்மி ஆச்சு

நான் சொல்ற மாதிரி சொல்லுமா செங்கல் அதெல்லாம் ஒண்ணு இல்ல நான் வாங்கி தரது போடு ரெண்டு ஊசி வாங்கி தரேன் போட்டுக்க நல்லா இருக்கும்

நான்காம் ஏற்படும் நாற்பத்தி ரூபாய் தூங்க நான்காம் தோகரம் தூங்க என்ன பண்றது கொண்டாடி

தலை சுத்தம் அந்த மலை பார்த்த மலை பக்கல ஒரு குன்றை பார்த்து விட்டு போலுவா இந்த மாதிரி எப்படி பார்த்தவங்க குன்ற பார்த்து ஆமா டா டாய் குண்டு அது என் தப்பு இல்லை